திருப்பாலைத்துறை தளவ வெண்ணகை அம்மன் உடனுறை பாலைவனநாத சுவாமி திருக்கோவிலில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு 501 திருவிளக்கு பூஜை. இதில் ஏராளமான பெண்கள் விளக்கேற்றி சாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் திருப்பாலைத்துறையில் அமைந்துள்ள தவள வெண்கலை அம்மன் உடனுறை பாலைவனநாதர் சுவாமி திருக்கோவிலில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு 501 திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. பாபநாசம் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த 500க்கும் மேற்பட்ட பெண்கள் இக்கோவிலில் நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டனர். முன்னதாக தவள வெண்ணகை அம்பாள் பாலைவனநாதர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் நடைபெற்றது. தொடர்ந்து அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளித்தார். சிவாச்சாரியார்கள் மந்திரம் முழங்க தொடர்ந்து சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையில் 501 திருவிளக்கு மந்திரங்கள் முழங்க பெண்கள் முதலில் தாங்கள் எடுத்து வந்திருந்த குத்து விளக்குகளை அலங்கரித்து தீபம் ஏற்றினர். சிவாச்சாரியார்கள் சிறப்பு மந்திரங்கள் சொல்ல சொல்ல அதை பூஜை செய்யும் பெண்களும் கூறி தங்களின் விளக்குகளுக்கு பூக்கள், மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் அர்ச்சனை செய்தனர். தொடர்ந்து தீப தூப அர்ச்சனைகள் செய்து வழிபட்டனர். இந்த திருவிளக்கு பூஜையில் பங்கேற்ற பெண்களுக்கு தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழாவில் பாபநாசம் இந்து சமய அறநிலைத்துறை கோவில் செயல் அலுவலர் விக்னேஷ், திருவடிக்குடில் சுவாமிகள், திருக்கோவில் பணியாளர்கள் சங்கரமூர்த்தி, முருகபாண்டியன், திருப்பாலைத்துறை சிவபேரவையினர், ஆன்மீக பேரவையினர்கள் மற்றும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.